Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்களே நேரடியாக அவரை வந்து அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லியும் வராத ஒரு மனிதர். ஆனால் முழுக்க முழுக்க படம் முடிச்சுட்டு அவர் கார் ரேசிங் இருக்கிறாரு. சில பைத்தியங்கள், இந்த ரியல் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கானுங்களா, அந்த ரெண்டு பேர். அஜித் வந்து அரசியல் எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். நீங்கள் கோர்த்து விட பார்க்குறீங்க, ஏன்னா நீங்கள் அங்கே ஒரு அசைன்மெண்ட் வாங்கிட்டீங்க அனில்கிட்ட. அப்போ நீங்கள் ஏதாவது கொஞ்சம் இந்த மாதிரி பேசுனா தானே நீங்கள் அங்கேருந்து பெற முடியும். ஒரே ஒரு வாதம் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, இந்த சச்சின் விவகாரம் ஏதாவது வாயை திறந்தீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், இவனுக்கு ரெண்டு பேருமே சார் வாயே திறக்கவே இல்லை. ஜனநாயகன் பிணநாயகன், நீங்கள் என்ன ஊற்றுனாலும் அது ஓட போகிறது இல்லை. இப்போவே இப்போ எப்படி ஓ இப்போ தான் முன்னோட்டமாக பார்த்தாங்களே, சச்சினை எப்படி வந்து டிக்கெட் எடுக்க எடுக்க சொல்லி கம்பல் பண்ணி அந்த ரசிகர்களை வந்து வந்து கட்டாயப்படுத்திடும், அதே மாதிரி தான் பண்ண போகிறீங்க. பிணநாயகனுக்கு அதான் நடக்க போகுது. ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் அனுப்புவான். ஐநூறு பேர் அனுப்புவான். அவன் வீட்டில் அவன் வந்து வேலை செய்வானா, அவன் பொழப்பை பார்க்கணும்ல, அவன் பொழப்பை விட்டுருவான். இதைத்தான் சொல்கிறாரு அஜித். என்னன்னு கேட்டால், உங்களுடைய பொழப்பை பாருங்கடா, உங்கள் குடும்பத்தை பாருங்கடான்னு சொல்கிறது அதுதான். கடந்த காலத்தில் வந்து பல படங்கள் ஓடாத படங்கள்லாம் ஓட்டினாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சச்சின் படம் வந்து ஃப்ளாப், சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை ஓடின மாதிரி காட்டுறது தான் இது மாதிரி பல தேட்டர்களில் இரநூறு நாள் ஓடின மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் தீவிர விசுவாசிகள் ஒரு பக்கம் தேட்டரில் இருக்கிற அந்த உரிமையாளர்கள். ஏன்னா நீங்கள் இழுத்தாலே போ இழுக்காமே போயிடுவீங்க. நீங்கள் நீங்கள் முதல்ல உங்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸே கிடையாது சார். இவனுங்க இவனுங்க கோல்டு காயின் வாரியர்ஸ். இது விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து கேட்டால் ரசிகர்கள், இவனுங்க கோல்டு காயின் வாரியர்ஸ்னு போடுங்க, ஹெட்டிங்காக போடுங்கன்ற நான் இவங்களை கோல்டு காயின் வாரியர்ஸ்னு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார், சமீபத்தில் ஒரு செய்தி, Vijay அவர்கள் அரசியல் வந்ததுனால திமுக வந்து அஜித்தை வந்து விஜயை சமாளிக்க அஜித்தை உள்ள இழுப்பதாக வந்து சில பேர் பேசியிருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். என்ன காரணம் வந்து அஜித்தை போய் ஏன் திமுக இழுக்க போறாங்க?
முதல்ல இவங்க திமுக தரப்பில் வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல, அது வந்து கடந்த காலத்தில் வந்து சில நடிகர்கள் அவங்க வந்து இழுத்ததெல்லாம் இருக்குது, வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர் மேடையில் உட்கார வச்சதெல்லாம் இருக்குது, வடிவேலை பேச விட்டதெல்லாம் இருக்குது. நான் அதை மறுக்கலை. திமுக தரப்பில் அப்படியான சில நடவடிக்கைகளை வந்து கடந்த காலத்தில் எடுத்தது உண்மை. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்களே நேரடியாக அவரை வந்து அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லியும் வராத ஒரு மனிதர்.
ஒரு மரியாதை நிமித்தமாக எப்பயாவது இந்த வந்து நிவாரணப் பணிகள் இல்லை உடல்நிலை சரியில்லாத போது நலம் விசாரிக்கிறதோடு அவர் வந்து அவருடைய அஜித்தோடைய அந்த அரசியல் அவ்வளோதான். அது அரசியல் கூட சொல்ல முடியாது. ஒரு மனிதரை போய் வந்து உடல்நல சரியில்லாத ஒரு தலைவரையோ ஒரு முதலமைச்சரோ போய் சந்திக்கிறதோடு அவருடைய இது முடிஞ்சிருமே தவிர அதுவே வந்து பெரும்பாலும் நிறைய அவர் செஞ்சது கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க படம் முடிச்சுட்டு அவர் கார் ரேசிங்கில் இருக்கிறாரு. சில பைத்தியங்கள், இந்த ரியல் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கானுங்களா, இந்த ரெண்டு பேர், இந்த அந்தப்புறம் அந்தணன் பீலா பிஸ்மி, அவனுங்க தான் இதை சொல்லிட்டு இருக்கிறானுங்க. நான் என்ன கேட்குறேன், நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் சொல்கிறதுல குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட நெருக்கமான அவங்கள சார்ந்தவர்கள், நான் சொல்கிற கேட்டால் இந்த பீலா பிஸ்மி சொல்கிறேன், அந்த அந்தப்புறம் அந்தணன், இவங்களை சார்ந்தவங்கன்னா ரொம்ப நெருக்கமானவங்க. நம்ம குடும்பத்திலும் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன் நான், குடும்பத்தை இழுக்கக்கூடாதுன்னு நான் எனக்கு எண்ணம். எனக்கு நான் சொல்கிறேன், யாராவது நம்புவாங்களா சொல்லுங்கள்? உங்கள் இவனுங்க நிழல் நம்புமா அதை? அஜித்தை வந்து திமுக வந்து பயன்படுத்திக்க சொல்லிட்டு பைத்தியமடா நீங்கள், அறிவு கட்டவனுங்களே. யாராவது கொஞ்சம் குறைஞ்சபட்சம் நம்ப வேணாமா? அஜித் வந்து கேட்டால் அரசியல்னா ரொம்ப தூரம், அவர் பொது மேடையில் ஏறுறது, எந்த பொது மேடையிலும் அவர் ஏறுறதில்லை. ஏன்னா இப்படியெல்லாம் நீங்கள் கோர்த்து விடுவீங்கன்னு சொல்லி தான் அவர் வந்து அரசியல் மேடைக்கே வர்றதில்லை. ரசிகர் மன்றங்களை கலைச்சவர். அதுக்கப்புறம் அவர் எந்த இடத்துல இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல, படத்திலே சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் போய் பாருங்கள். அதெல்லாம் வந்து அதிகபட்சமான ஒரு வார்த்தை. அவர் எதுக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வசனம் பேசுனதே இல்லை, உங்களுக்காக தான் பேசியிருக்காரு. போய் பாருங்கள் படத்தை போயிட்டு. அறிவு கட்டவனில் போகிற போக்கில் கேட்டால் கட்சியோட இணைச்சி விடுறீங்கள நீங்கள். அஜித் வந்து அரசியல் எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். நீங்கள் கோர்த்து விட பார்க்குறீங்க, ஏன்னா நீங்கள் அங்கே ஒரு அசைன்மெண்ட் வாங்கிட்டீங்க அனில்கிட்ட. அப்போ நீங்கள் ஏதாவது கொஞ்சம் இந்த மாதிரி பேசுனா தானே நீங்கள் அங்கேருந்து பெற முடியும். ஒரே ஒரு வாதம் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, இந்த சச்சின் விவகாரம் ஏதாவது வாயை திறந்தீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், இவனுக்கு ரெண்டு பேருமே சார் வாயே திறக்கவே இல்லை. சச்சின் வந்து திட்டமிட்டு குட் பேட் அக்லியை வளர்ச்சி, அதாவது அவருடைய கலெக்ஷனை தடுக்கணுன்றதுக்காக பண்ணது தான் இது. அவர் அதை பற்றி கூட அவர் கேர் பண்ணவே இல்லை. படத்தை முடிச்சார், வெற்றிகரமாக ஓடிச்சு. ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ரவிச்சந்திரனுக்கு ஒரே ஒரு அட்வைஸு என்னென்னு கேட்டால், இதை மண்டையில் ஏற்றிக்காதீங்க இந்த வெற்றியை, அடுத்த ப்ராஜெக்டை பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளோதான். நீங்கள் தான்டா மெனிட்டு மென்னுட்டு இருக்கீங்க. அவர் இவர் திமுக இழுக்கு, உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் திமுக பக்கம் போயிருக்கீங்க, உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க ஒருபோதும் திமுக தரப்பில் நீங்கள் வேறு நடிகரில் சொன்னால் ஓரளவுக்கு நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரை சொல்கிறீங்க? நீங்கள் அஜித்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து இழுத்து விட்டீங்கன்னா, அரசியலை இழுத்து விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தான் புண்ணாகும். ஏற்கனவே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஓடினவனுங்க தானடா, ஆ கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு ஓடல நீங்கள். ஆ அதில் பீலா பிஸ்மியாவது வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போராடினதை நம்ம பார்த்தோம். நீ கமெண்ட்டே ஆஃப் பண்ணிட்டு ஓடினவன் தானே நீ. அப்புறம் இப்போ வந்து கேட்டால் வந்து கோர்த்து விட பார்க்குறீங்க.
அஜித் வந்து திமுக வந்து இயக்குதுன்னு சொல்லி புது கதையாது. ஏற்கனவே நீங்கள் என்ன ஊருனாலும் அவன் தேர போகிறதில்ல. ஜனநாயகன் பிணநாயகன் தான். இப்போ நான் சொல்கிறேன், ஜனநாயகன் பிணநாயகன். நீங்கள் என்ன ஊற்றுனாலும் அது ஓட போகிறது இல்லை. இப்போவே இப்போ எப்படி ஓ இப்போ தான் முன்னோட்டமாக பார்த்தாங்களே, சச்சினை எப்படி வந்து டிக்கெட் எடுக்க எடுக்க சொல்லி கம்பல் பண்ணி அந்த ரசிகர்களை வந்து வந்து கட்டாயப்படுத்திட்டு அதே மாதிரி தான் பண்ண போகிறீங்க. பிணநாயகனுக்கு அதான் நடக்க போகுது. ஜென்ரல் ஆடியன்ஸ் வரப்போகிறது இல்லை. டோட்டலாக படமும் வந்து செய்திகள் சில செய்திகள் வந்துருக்கு, வெளியே விடக்கூடாதுன்னு பார்க்குறேன். படம் அவுட்டு ஃப்ளாப் தான் ஆக போகுது. நீங்கள் இப்படி ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, அரசியல் ஆக்கிட்டீங்கல்ல, அது படம் ஃப்ளாப் தான் ஆக போகுது.
சார், Vijay அவர்களை சமாளிக்க அஜித்தை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்காகத்தான் அந்த ரேஸ் நடக்கும்போது வாழ்த்துக்கள் தெரிவித்ததும், அவர் போகிறதுக்கு வந்து எல்லா சலுகைகளும் கவர்மெண்ட்டே பண்ணும் அப்படின்னு சொன்னது மாதிரி செய்திகள்லாம் சொல்கிறாங்களே. Vijay அவர்கள் இன்னும் ஒரு வார்டு கவுன் அதாவது வார்டு மெம்பர் கூட போட்டியிடாத ஒரு கட்சிக்கு எப்படி வந்து அஜித்தை வந்து இயக்குவாங்க?
சார், ஒரே வார்த்தை தான் நான் சொல்லுவேன். யாராவது குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து கேட்டால் வந்து இந்த ரோட்டில் போகிறவங்கள்ட்ட சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க சார். இவங்களை அவர் இழுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து திரு உதயநிதியாக இருக்கட்டும், திரு மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், அவங்க வந்து அமைச்சர் ஒரு வந்து ஒரு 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 பொறுப்புள்ள ஒரு அமைச்சராக இருக்கிறாங்க, ஒரு மதிக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கிறாங்கன்னா மரியாதை நிமித்தமாக இதெல்லாம் வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி ஒரு வார்த்தை தெரிவிக்கிறது. ஒரு பத்மபூஷன் பட்டம் வாங்கும்போது கேட்டினா அதுக்கு ஒரு வார்த்தை தெரிவிக்கிறது. இதெல்லாம் வந்து சாதாரண நடை நடைமுறைகள். ஒரு முதலமைச்சர் ஒரு கட்சியோட தலைவராக இருந்தாலும் கூட அவன் வந்து பார்த்தீங்கன்னா பரஸ்பரம் அவங்க வந்து மரியாதை செலுத்துறதுலாம் இது வந்து சாரா சாதாரண நடைமுறை, புரியுதுங்களா? இதுக்கு நீங்கள் வந்து இட்டு கட்டுறீங்கல்ல, முதலமைச்சருக்கு வந்து பிறந்த நாளுக்கு வார்த்தை சொன்னார்ல ஜனநாயகன், அப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக பேசக்கூடியதெல்லாம் வந்து கேட்டால் கட்சியில் சேர்ந்துட்டாருன்னு நினைக்கிறாரு. அவர் கட்சியில் சேர்னா அதான் ஜெயலலிதா அவர்களே இவர் அழைக்கும் போது நான் வந்து இப்போ அதுக்கு மறுப்பு தெரிவித்தவர். இனிமேல் தான் ஒரு அரசியல் கட்சிக்கு வர போகிறேன். தொண்டர்களுக்கு ரசிகர்கள் அப்படின்னாக்கா இந்நேரம் உசுப்பேற்றுவாங்க. இந்த இப்படி பிரித்து பாருங்கள் சார். நீங்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு போய் படத்தை பாருங்கன்னு சொல்கிறான், இன்னொரு பக்கம் ஒரு ப்ரொமோஷனை கூட கலந்துக்காமல் நேராக வந்து கேட்டினா ரேஸுக்கு போயிட்டார். இதில் தெரியலையா இவங்களை வந்து ரெண்டு பேரும் எந்தெந்த திசையில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓடாத ஒரு ஃப்ளாப்பான படத்தை கொண்டு வந்து போட்டு அதை ஓட வைக்கிறதுக்கு முக்கராம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூச்சு திணற வந்து கேட்டினா வேலை செய்கிறான். ஒரு பக்கம் படம் நல்லா வந்து பெரிய அளவில் ஒரு ஹிட் ஆகிடுச்சு. இன்னும் கூட ஒரு நினச்சாருன்னு கேட்டினா வந்து படம் ப்ரொமோஷன்லாம் கலந்துக்கிட்டு இன்னும் பூஸ்ட் பண்ணனா பூஸ்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவர் கிளம்பி அவர் ரேஸுக்கு போயிட்டார். பார்த்துட்டு தானே இருக்கிறோம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி. இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக அவரை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது. இப்படி உசுப்பேத்தி விட்டாக்கா இன்னும் கொஞ்சம் தொண்டர்கள் வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. யார் இந்த தாவேக்கலர்கள் அந்த அணில் குஞ்சுகள் வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யணுன்றதுக்காக பண்ணுறது. நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம் சார். ஒரே இதில் முடிஞ்சு இவனுக்கு இப்போ இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் யார் தெரியுமா? முதல்ல ஃபஸ்ட்டு Vijay சொன்னது இந்த மூணு பேர் தான் விர்ச்சுவல் வாரியர்ஸ். இவங்க மூணு பேர் தான் அதை சொல்லணும். அது Nayanthara சொன்ன மாதிரி இந்த மூன்று குரங்குகளை தான் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ், ரியல் விர்ச்சுவல் வாரியர்ஸே இவங்க தான்.
ஏதாவது ஒரு குறைஞ்சபட்சம் நம்புற மாதிரி பேசுங்களான்ற நான்.
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க சச்சின் திரைப்படம் வந்து குட் பேட் அக்லியோடைய வசூலை தடுக்கணும், அந்த மூணு நாள் குறிப்பிட்டு தடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்கு அடுத்த நாள் பெருசாக எங்கேயுமே ஒரு ஒரு பத்திரிகை கூட போகலையே சார்.
சார். இப்போ குறைஞ்சபட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த தேட்டரை டிக்கெட்டை கிழிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுத்தம் பண்ணுறவங்க, ஸோ இவங்க தான் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்குறாங்க. இதுதான் உண்மை. இந்த நாலு பேர் சொன்ன பார்த்தீங்களா, அதை விட்ரா பண்ணிங்க. அந்த நாலு பேர் கூட இன்றைக்கி கிடையாது. அது வந்து இப்போ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறாங்க. ஒரு வேளை அடுத்த படம் வந்து அவர் தானு அவர்களுக்கு வந்து ஜனநாயகனுக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பைத்தியங்கள் வந்து கடைசி படம் கடைசி படம்ட்டு. இன்னும் Vijay சொல்லவே இல்லை, இன்னும் அனில் கிட்ட இருந்து அந்த வார்த்தை வரவே இல்லை, இது கடைசி படம்னு சொல்லிட்டு. இவங்க தான் மற்றவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேன் அடுத்த படம் இருக்குது. அந்த படத்தை வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து க கலைப்புலி தானுவோட தீவிர விசுவாசியான மிஷ்கின் சொல்கிறாரு, அவர் அடுத்த படம் கூட நடிப்பாருன்றாரு. எந்த நடிப்பு எந்த அடிப்படையில் சொல்கிறாரு? தானு ஏதாவது சொல்லியிருப்பாரா? சொல்லுங்கள், கனெக்ட் பண்ணி பாருங்க. Vijay அடுத்த படமும் நடிப்பாருன்னு சொல்லி மிஷ்கின் சொல்கிறாரு. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையில் சொல்கிறதா நீங்கள் எடுத்துக்கலாம். உண்மை அது கிடையாது, நடிக்க தான் போகிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா தானுக்கு ஒரு we creation கூட கொடுக்கலாம் அடுத்த வாய்ப்பு. பொறுத்து இருந்து பாருங்கள், கூட்டி கழிச்சு பாருங்க. ஒரு சொல்லுவாங்க அந்த இவர் நம்ம அண்ணன் ராதாரவி பாணியில் சொன்னால் கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு சரியாக வரணும்ல, அதே தான் பொறுத்து இருந்து பாருங்கள். அதனால் ஒரு குறிப்பிட்ட தேட்டர் சொன்னால் சிரிப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட தேட்டரில் சென்னையில் இதே வடபழனியில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தேட்டரில் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளைக்கு லாக் பண்ணி வச்சுருக்கிறான். இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? லாக் பண்ணினா என்ன, அது டோட்டலாக வந்து கேட்டிங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லான மாதிரி கணக்கு. லாக் பண்ணி வைக்கிறதுனா நீங்கள் அடுத்தது புக்கிங் போக முடியாது, அந்த மாதிரி. இதெல்லாம் உண்மையான விஷயம் நான் சொல்கிறேன். அதே தேட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடந்த காலத்தில் ஓடாத படங்கள்லாம் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. ஒரு அனில் நடித்த படமே அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓடின மாதிரி இரநூறு நாள் போஸ்டர்லாம் ரெடி ஆகிடும். எப்போது படம் ரிலீஸ் ஆகும்போது ரெடி ஆகிடும். இரநூறு நாள், நூறாவது நாள், ஐம்பதாவது நாள், நூறாவது நாள், இரநூறு நாள் சொல்லிட்டு எப்போ படம் ரிலீஸ் ஆகும்போதே வந்து நம்ம போஸ்டர் ரெடி ஆகிடும். அப்போ என்ன பொருள் இதுக்கு? இது வந்து என்ன பொருள்? இதே வடபழனியில் இருக்கிற அந்த தேட்டர் தான். ஸோ இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் செய்த தகுதி திட்டங்கள் ஒரு சூப்பர் ஸ்டாராக உருவாக்குறதுக்காக பண்ண செய்யப்பட்டது. இன்றைக்கி வந்து வந்து டிஜிட்டல் வேர்ல்டு இது. இதில் வந்து கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் என்னென்ன தப்பு பண்ணால் எல்லாமே தெரிய வந்துடும். இதுதான் உண்மையும் கூட. இது வந்து எஸ்ஏசி ஆரம்பித்த ஃபார்முலா. இன்றைக்கி எஸ்ஏசி ரிட்டையர் ஆகிட்டாரு. இப்போ டைரெக்டாக அனிலே டைரெக்டாக பண்ணுறாரு. சரிங்களா? நான் இதுக்கு முன்னாடி கூட பல தடவை பேசியிருக்கேன். அவன் படம் ரிலீஸ் ஆகும்போது அவனே போஸ்ட் அடித்து ஓட்டினவெல்லாம் இருக்கிறாங்க. இதை இந்த வேலையை ரஜினி எப்பயாவது போய் போஸ்ட் அடித்து ஓட்டிட்டு ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் காரில் போய் எங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டியிருக்குன்னு செக் பண்ணியிருக்காங்களா? இல்லை. அதெல்லாம் அனில் செஞ்ச வேலை. அனிலுக்கு பதிலுக்கு முன்னாடி வந்து எஸ்ஏசி செஞ்சார், இப்போ அனில் செய்கிறார்.
மாறு இடத்துல போய் எங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டி இருக்கு ஒட்டி இருக்கிறாங்களான்னு செக் பண்ணுறதுக்கு டைரெக்டாக போய் பார்த்தவர் தான் இதே புஷியானதோட அனில். அதனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் எஸ்எஸ்சி பண்ணார். போஸ்டர் ஒட்டினால் கூட எங்கெங்கெல்லாம் ஒட்டணுன்றதுக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டு அந்த அந்த இடத்துலலாம் போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கான்னு சொல்லி போய் பார்த்ததெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் இன்றைக்கி டிஜிட்டல் மீடியா வந்த பிறகு கேட்டால் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு உசுப்பேத்தி விடுறது, இதுதான் உண்மை. இதை கரெக்டாக சொல்லியிருக்கிறாரு வந்து உசுப்பேத்துறதுன்றது வந்து கேட்டிங்கன்னா அவர் சாட்டை துரைமுருகன் வந்து பேசும்போது சொல்லியிருக்கார் பாருங்கள். இதெல்லாம் வந்து உசுப்பேத்துகிற வேலை, ரசிகர்கள் வந்து உசுப்பேத்துற இயல்பாக நடக்கணும். இன்றைக்கி இணைய வலிமை நான் பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன் சார், நீங்கள் நம்பலாம். அரசியல் கட்சிக்கு இணைய வலிமை, எந்த கட்சிக்கு இணைய வலிமை, அது திமுகவுக்கா, அண்ணா திமுகவுக்கா, அல்லது வந்து கேட்டினா காங்கிரஸுக்கா, விசிகாவுக்கா, எந்த கட்சிக்கு இணைய வலிமை, இயற்கையான இணைய வலிமைன்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு தான். அது இப்போ ஒன்றா கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு வேணா சொல்லலாம். இது பாரபட்சம் மாற்று கருத்து நிறைய இருக்குது, அது வேறு. ஆனால் இணைய வலிமைன்னு சொன்னாலே அது வந்து பார்த்திங்கன்னா அது சாட்டை துரைமுருகனுடைய மீடியா இல்லாமல் மற்ற மீடியாக்களும் சரி, ஒவ்வொருத்தரும் ஃபோன் கையில் வச்சுருக்க அத்தனை பேருமே இணைய வலிமையோடு செயல்படுவான். இதுக்கு ஒரு மாற்று வேணும். இது ஏற்கனவே வந்து ஜான் ஆரோக்கியசாமியே என்கிட்ட சொல்லியிருக்காரு, இணைய வலிமை அதிகம் உள்ள கட்சினா அது நாம் தமிழர் தான் சொல்லிட்டு. அதை வந்து கேட்டினா உடைக்கணுன்ற நோக்கத்துக்காக தான் இவங்க என்ன கேட்டினா விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொல்லி உசுப்பேற்றி விட்டு என்ன சொல்ல வராரு இதுலேருந்து, நீங்கள்லாம் வந்து கையில் ஃபோனை வச்சுட்டு சும்மா இருக்காதீங்க, அண்ணனை வாழ்த்தி போடுங்க, ஜனநாயகனை பற்றி பேசுங்க, நம்ம வந்து அரசியல் நடவடிக்கைகளை பேசுங்கன்னு சொல்லிட்டு பேசுறது. அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவருக்கு கேட்டினா வந்து வீடியோவில் வந்து நான் ஒரு வீடியோ, அதுதான் உடனே மாடலாக ஒரு வீடியோ பேசிட்டுனா அந்த வீடியோவை எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணணும், எல்லாருக்கும் அனுப்பணும். ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் அனுப்பலாம். ஐநூறு பேர் அனுப்பலாம். அவன் வீட்டில் அவன் வந்து வேலை செய்வானா, அவன் பொழப்பை பார்க்கணும்ல, அவன் பொழப்பை விட்டுருவான். இதைத்தான் சொல்கிறாரு அஜித். என்னன்னு கேட்டால் உங்களுடைய பொழப்பை பாருங்கடா, உங்கள் குடும்பத்தை பாருங்கடான்னு சொல்கிறது அதுதான். இப்போ புரியுதுங்களா? ஒரு நல்ல தலைவனுக்கு அல்லது நல்ல ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு நடிகனுக்கும் சரி, ஒரு ஹீரோவுக்கு, இன்னும் சொல்ல கதாநாயகனுக்கு தன்னுடைய ரசிகர்கள் வந்து வந்து குட்டிச்சோராக போகக்கூடாது, நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாருன்னு கேட்டால் அஜித்து. ஆனால் கையில் போன வச்சுன்னு வேலை வெட்டிக்கெல்லாம் போகாதீங்க. ஒருத்தர் சொன்னா பாருங்க, அவங்க புஷியானது எலெக்ஷன் டைமில் உன் வேலையும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம் இருக்கா அந்த டைலாக் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருக்கா சார்? அதுதான், அதையும் பாருங்கள். இந்த சைடில் இப்படி வந்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் பொழப்பை பாருங்கள். இதுதான் கம்பேர் பண்ணிக்கணும் நீங்கள். கடந்த காலத்தில் நிறைய வரலாறுகள் இருக்குது. கடந்த காலத்தில் வந்து பல படங்கள் ஓடாத படங்கள்லாம் ஓட்டினாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சச்சின் படம் வந்து ஃப்ளாப், சூப்பர் ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை ஓடின மாதிரி காட்டுறது தான் இது மாதிரி பல தேட்டர்களில் இரநூறு நாள் ஓடின மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் தீவிர விசுவாசிகள் ஒரு பக்கம் தேட்டரில் இருக்கிற அந்த உரிமையாளர்கள். ஏன்னா இப்படி நம்ம காட்டினோம்னா தான் அடுத்து நமக்கு வந்து நமக்கு படம் கொடுப்பாங்க தேட்டருக்கு அப்படின்றதுக்காக கூட பல தியேட்டர்கள், நான் சொல்லக்கூடிய இந்த வடபழனியில் இருக்க இந்த தியேட்டர் மட்டும் கிடையாதுங்க, பல தியேட்டரில் வந்து பல தியேட்டரில் குறிப்பிட்ட சில தியேட்டர்கள் தான் இந்த வேலையை செய்கிறது. இந்த மாதிரி வர இந்த இந்த முள்ள மாதிரித்தனம் கேப் மாதிரித்தனத்தெல்லாம் பண்ணுறது குறிப்பிட்ட ஒரு சில தியேட்டர்கள் தான். ஓடாத படத்தை கூட ஓடின மாதிரி காட்டுறது. இன்றைக்கி உண்மையான நிலமை என்னன்னு கேட்டிங்க நிலமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே பெருக்கிறவங்க வந்து வேலை செய்கிற பெண்களும் அந்த பாப்கார்ன் விற்கிறவனும் அந்த டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்குறோம் இவன் தான் போய் அவங்க உட்காந்துக்கிறான் உள்ளே. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும். இது முதல் முறையாக நாம் தான் இந்த ஸ்கேமையே உடைச்சோம். அதில் வந்து இந்த வலைபேச்சு இந்த குரங்குகள் இருக்கானுங்களா, இந்த ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கானுங்கள, அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன பண்ணுறது, இதை எப்படி சரின்னு சொல்கிறதுன்னு தெரியல அவங்களுக்கு. இவ்வளோ உண்மையை வாயை கிழிக்க பேசுகிறானுங்கள்ல, பேச வேண்டியது தானே. எதிராக உண்மை சச்சின் ஓடுதா வர சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை சொல்ல வேண்டியதானே. சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டையை கிளப்பிச்சின்னு பேச வேண்டியதானடா. இந்த அந்தப்புறம் அந்த அப்படியே அந்த பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன் இவனை எல்லாம் நிறைய சொல்லி விட்டுடலாம் இவங்களை. அதுதான் இயல்பாகவே அஜித் ரசிகர்களே சொல்கிறது. அதனால் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. ஏதோ நீங்கள் வந்து திமுகவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காழ்ப்பை காட்டணுன்றதுக்காக அஜித்தை கொண்டு வந்து இழுத்து வந்து விடாதீங்கடா. நிம்மதியாக இருக்கார் மனுஷன். நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்மபூஷன் பட்டம் வாங்குறதுக்கு வந்து ஜனாதிபதி கிட்ட வாங்குறதுக்கு அவர் போவாரா போக மாட்டாரான்ற யோசனையில் இருக்கிறாங்க. அவர் எந்த நிகழ்ச்சியிலையும் அவர் கலந்துக்கிறது கிடையாது. அது பத்மபூஷன் பட்டம் வாங்குறதுக்கு போவாரா போக மாட்டாரான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரசிகர்கள்லாம் கவலையில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இருக்கிற திமுக வந்து இழுக்கப்பா இழுக்குது. திமுக வந்து கேட்டா இழுத்தா போகக்கூடிய ஆளாடா அவர். நீங்கள் இழுத்தாலே போ இழுக்காமே போயிடுவீங்க. நீங்கள் நீங்கள் முதல்ல உங்களுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸே கிடையாது சார். இவனுங்க இவனுங்க கோல்டு காயின் வாரியர்ஸ். இது விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து கேட்டால் ரசிகர்கள், இவனுங்க கோல்டு காயின் வாரியர்ஸ்னு போடுங்க, ஹெட்டிங்காக போடுங்கன்ற நான் இவங்களை கோல்டு காயின் வாரியர்ஸ்னு.
சார், சமீபத்தில் கூட Nayanthara அவர்கள் வந்து சிக்ஸ் பேக் வைத்ததுள்ளதாக வந்து ஒரு செய்தியை வந்து அவங்க கிளப்பி விட்டாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வந்து Nayanthara மீது எதுக்கு அவங்களுக்கு இந்த வன்மம்?
சார் இது வந்து ஒரு லிமிட் இருக்குது சார். ஒருத்தர் வந்து கிண்டலாக பேச இதெல்லாம் அதாவது ஒரு கேள்வி, அதாவது இவங்க வந்து சிவகுமார் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய மகனை பற்றி பெருமையாக பேசும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என் மகன் மாதிரி யார் உடலை வருத்தி சிக்ஸ் பேக் வந்து வச்சுருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு. அது ஒருமையில் எவன் அவன் சொல்லி பேசும்போது அது சர்ச்சையாச்சு. பலரும் கூட விமர்சனம் பண்ணாங்க, நானும் கூட விமர்சனம் பண்ணேன். ஆனால் அது சம்மந்தமாக பேசும்போது இவங்க மூணு பேருக்குமே அது நல்லது கிடையாது. ஒரு பெண்ணை வந்து ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி கேட்டினா வந்து சிக்ஸ் பேக் வந்து எல்லாருக்கும் தான் இருக்குது, Vishal உக்கு சிக்ஸ் பேக் இருக்குது. ஒரு படத்தில் வந்து கேட்டினா வந்து சத்தியம்னு ஒரு படத்தில் வந்து Vishal ஓட இவங்க வந்து Nayanthara நடிச்சிருக்காங்க. அதில் Vishal உக்கு மட்டும் சிக்ஸ் பேக் கிடையாது, Nayanthara க்கும் சிக்ஸ் பேக் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு பெண்ணை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தரக்குறைவாக இவங்க பேசுகிறாங்கன்றது நம்ம பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் பாணியில் எனக்கு தெரியல, ஏன்னா எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. இவங்களெல்லாம் கடவுள் தான் வந்து தண்டிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா விக்னேஸ்வரன் தான் தண்டிக்கணும் சட்டப்படி. இதெல்லாம் வந்து நியாயமா? ஓரளவுக்கு தான் சார் ஒருத்தரை வந்து கிண்டல் அடிக்கணும், கேலி பண்ணணுன்றது. ஒரு பெண்ணுக்கு வந்து சிக்ஸ் பேக் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ உங்களுடைய பார்வை எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு தெரிய வருதா? தெரிய வருதா? உங்கள் பார்வை வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குது. Nayanthara வுக்கு சிக்ஸ் பேக் இருக்குன்னு அவங்க எப்பயாவது சொன்னாங்களா? அது போகிற போக்க இவர் கிண்டலாக பேசுகிறாராமா, அது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக அப்படியே உச்சி கொட்டி கேட்குறாராமா பீலா விஸ்மி. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவன் தாளம்புறான். இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இப்படி போகாது. இயற்கைன்னு ஒன்று இருக்குது. ஒரு பெண்ணை வந்து நீங்கள் என்ன நடிகையாக இருக்கட்டும், அவங்க எப்படின்னா இருக்கும், தனிப்பட்ட கேரக்டர், அவங்க வந்து ஹெட்வெயிட் பிடிச்சவங்களா இருக்கும், எல்லாமே இருக்குது. இங்கே எல்லாருக்கும் தனிநபர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆட்டிடியூடு இருக்குது. ஆனால் வந்து தொடர்ச்சியாக ஒரு பெண்ணை வந்து ஒரு நடிகையை வந்து இவங்க இப்படி வந்து தரக்குறைவாக கிண்டல் அடிக்கிறது, கேலி கேலி பண்ணுறது, அதுவும் குறிப்பாக அவங்க வந்து இவங்களை வந்து மூன்று குரங்குகள் சொன்ன பிறகு வந்து இவங்க வன்மத்தோடு தொடர்ச்சியாக பேசுறது, அதனுடைய ஒரு பார்ட்டு தான் வந்து கேட்டால் கேட்டால் Nayanthara வுக்கு சிக்ஸ் பேக் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். உங்கள் வயசுக்கு இதெல்லாம் பேசலாமாடா? முதல்ல ஒரு பெண்ணுக்கு வந்து சிக்ஸ் பேக் இருக்குன்னு சொல்லி பேசுகிறீங்க, எவ்வளோ நக்கல் தெரியுமா, எவ்வளோ கிண்டல் தெரியுமா அது? நான் கேட்குறேன். ஆ எல்லாருக்கும் உங்களுக்கு உங்கள் இப்போ திருப்பி பதில் கேட்டால் எவ்வளோ நாளாக இருக்கும், உங்களுக்குலாம் கஷ்டமாயிடும். சிக்ஸ் பேக் வந்து Nayanthara க்கு இருக்குது சார், உங்கள் வீட்டு பொம்பளைக்கு எத்தனை பேக் இருக்குன்னு சொல்லுவீங்களாடா நீங்கள்? நான் கேட்குறேன், டைரெக்டாக கேட்பேன் நான். இப்போ சொல்ல அந்த புறம் அந்த நான் கேட்குறேன், Nayanthara வுக்கு சிக்ஸ் பேக் இருக்குன்னு பேசுறிய, உங்கள் வீட்டு பொம்பளைக்கு எத்தனை பேக் இருக்குன்னு சொல்ல முடியுமா நீ? கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? தப்பான விஷயம். நீங்கள் போக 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 கேட்டால் விக்னேஸ்வரன் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறாரு, Nayanthara ரொம்ப அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வழக்கு இருக்குன்னு சொல்லி சிக்கி தவிக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, பல சிக்கலை நீங்கள் தவிக்க போகிறீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு அளவு தான் இருக்குது. ஒரு நடிகை விமர்சனம் பண்ணுறது கூட ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை கடந்து நீங்கள் போகிறீங்க, அதில் நீங்கள் சிக்கலை அனுபவிப்பீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள்.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.